காட்டுக்கு ராஜான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? சிங்கம்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி காட்டுல வந்துட்டு ரொம்ப கொடியமுள்ள விஷம் பாத்தீங்க பாம்புன்னு பாத்தீங்கன்னா ராஜநாகம் சொல்லுவீங்க. காட்டுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அனிமல்னு பாத்தீங்கன்னா யானையை சொல்லுவீங்க. ஆனா இந்த மூணு விலங்குகள்ல காட்டுல இருக்க எந்த ஒரு பவர்ஃபுல் விலங்கா இருக்கட்டும், ஒரு விலங்கை பார்த்தா பயப்படுமா? அது எந்த விலங்குன்னு பாத்தீங்கன்னா honey badger, தேன்மலை கரடின்னு சொல்லுவாங்க தமிழ்ல வந்துட்டு. ஏன் இந்த தேன்மலை கரடின்னு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த விலங்குக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச உணவுன்னு பாத்தீங்கன்னா தேன் தானா. நம்ம தேன் பறிக்க போனா எப்படி போவாங்க? ஃபர்ஸ்ட் தேன்ல இருக்க பூச்சை கலைக்கிறதுக்கு புகை போட்டு நம்ம அதுக்கப்புறம் தட்டி மேல ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாக்கெல்லாம் போட்டு நம்ம அழிக்க போவோம். இந்த தேன்மலை கரடியோட ரோஷம் பாத்தீங்கன்னா இது தேன் பூச்சி கொட்டை கொட்டை மேல வந்துட்டு கடிச்சிட்டே இருக்க இருக்க உடம்பெல்லாம் வீங்கிட்டு இருக்குமா. அந்த டைம்ல கூட இது தேன் குடிச்சிட்டு இருக்குமா. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு ஒரு சிங்கம் வருது, சிங்கம் ஒரு பத்து சிங்கம் வருதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு யானையே பத்து சிங்கம் வந்தா பயந்து ஓடும். இந்த honey badger வந்துட்டு தேன்மலை கரடி என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா ஒத்தை கொத்தை போய் நிக்குமா. பத்து சிங்கம் ரவுண்ட் அப் கட்டி நின்றா கூட இந்த தேன்மலை கரடி வந்துட்டு நீயா நானா மோதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சண்டைக்கு போய் நிக்குமா. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட பாடி அம்சம், தோல் வந்துட்டு அதோட தப்பம், தோலோட அமைப்பும் மற்றும் பாடியோட அமைப்பும் தான் காரணம். இது இந்த விலங்கு வந்துட்டு இது வரைக்கும் எந்த விலங்குக்கும் பயப்படுறதே கிடையாதா. இது வந்துட்டு மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஹைட்டு பாத்தீங்கன்னா ஒரு குட்டி நாய்க்குட்டி சைஸ் தான் இருக்கும். இதோட வெயிட் மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் கேஜி, ஒரு எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் வளரும். அதாவது வந்துட்டு நம்ம ஸ்கூல் யூஸ் பண்ற ஸ்கேல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு ஸ்கேல் அளவுக்கு தான் வளரும். இது எப்படி இவ்வளவு ஃபோர்ஸா போயிட்டு ஒரு சிங்கத்து கூட ஒரு யானை கூட சண்டை போடுது, ஒரு காண்டாமிருகத்தோட சண்டை போடுது? முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்துட்டு உலகத்திலே விஷம் மிக்கக்கூடிய ராஜநாகத்தை கூட தைரியமா போய் சண்டை போடுமா. இது வரைக்கும் இது வந்துட்டு ஒரு பாம்பு கடிச்சு செத்ததோ அந்த மாதிரி ஒரு நியூஸே வந்தது கிடையாதா. ஏன்னா வந்துட்டு இதோட தோல் அமைப்பு வந்து ரொம்ப தப்பமா இருக்கிறதுனால எந்த ஒரு பாம்பு கடிச்சாலும் இந்த உடம்புல விஷம் ஏறாது. அது மட்டும் இல்லாம சப்போஸ் லைட்டா விஷம் ஏறிச்சுன்னா கூட இந்த உடம்புக்கு வந்துட்டு இம்யூனி பவர் அதிகமா இருக்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு சேதமும் வராது. நம்ம ஊர்ல கீரிப்பல்ல எப்படி எந்த பாம்பு பார்த்து பயப்படாதோ அதே மாதிரி இது வந்துட்டு எந்த ஒரு இது பார்த்து பயப்படாது. இதோட பிறப்பு எங்கன்னு பாத்தீங்கன்னா முதல்ல முதல்ல சவுத் ஆப்பிரிக்கால கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப எங்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியா, சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் சவுத் ஈஸ்ட் ஏசியால வந்துட்டு இது ரொம்ப வந்து அதிகமா காணப்படுகிறது. இது வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவா இருக்குமா. இது மனுஷங்க கூட பார்க்காத, மனுஷங்க கிட்ட போனாலே வந்துட்டு இது கடிக்க வருமா. இதோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மெல்லோவேரா கெப்பனிசிஸ். இது வந்து ரேட்டல்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தா வந்துட்டு ஏன் பயப்படுறான்னு பாத்தீங்கன்னா இது இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு அனிமல் பெருசா ஒரு அனிமல் கிட்ட போய் சண்டை போடுது, ஒரு யானை கிட்டயோ ஒரு சிங்கத்துக்கிட்டயோ ஒரு சண்டை போடுதுன்னா அது அவ்வளவு சீக்கிரம் தோக்கவே தோக்காதான். அந்த அளவுக்கு இது வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விலங்கு. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு தனியா வாழ மேக்சிமம் வந்துட்டு நம்ம தனியா வாழ்றதுக்கு எப்படி மனுஷங்க விரும்புறாங்களோ இந்த காலத்துல இந்த விலங்கு வந்துட்டு எப்பயுமே வந்து தனியா தான் வாழுமா. இது எப்படி வீடு கட்டுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வீடு கட்டுமா. ஒரு வீடு வந்துட்டு சுயமா கட்டுறது, நானா கட்டிக்கிறது. இன்னொரு வீடு வந்துட்டு மத்த அனிமல்ஸ் வந்துட்டு கட்டி வச்சுட்டு விட்டுட்டு போற இடத்த வந்துட்டு இது ஆக்குபை பண்ணிக்குமா. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா காட்டுல வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப எனிமிஸ் அதிகமான விலங்குன்னு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹனி பேஜருக்கு வந்துட்டு இருக்க அனிமலுக்கு தான் வந்துட்டு ரொம்ப எனிமிஸ் அதிகமா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுமா, டே டைம்ல ஒரு இடத்துல இருக்குமா, மறுபடியும் நைட் டைம்ல ஒரு இடத்துல இருக்குமா, மாறிட்டே இருக்குமா. அந்த அளவுக்கு அது டேலண்ட் இருக்கு. சப்போஸ் நான் இந்த நாள் அடுத்த நாள் வந்து நான் இங்க டே டைம்ல இருந்தேன்னா மறுபடியும் அங்கேயே நைட் டைம்ல ஸ்டே பண்ணிட்டு மறுபடியும் டே டைம்ல இங்க வருமா. இது வந்துட்டு ஒரு சூழ்ச்சி. அப்பனா நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு இது பகையை வளர்த்தி வச்சிருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு சப்போஸ் இனப்பெருக்கத்துக்கு அப்ப மட்டும்தான் கூட ஒரு பெண்ணை வந்து சேர்த்திக்கும். சப்போஸ் அந்த இனப்பெருக்க முடியிற ஸ்டேஜ்ல அந்த குழந்தை அவங்க அந்த இன்னொரு ஃபீமேல் ஹனி பேஜர் வந்துட்டு பிரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த டைம்ல விலகி வந்துருமா. அந்த ஃபீமேல் தான் வந்துட்டு குட்டி போட்டு மேக்சிமம் டூ குட்டி ரெண்டு குட்டி போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் குட்டி போட்டு அது எப்படி சாப்பிடுறது, எது தற்காப்பு பண்றது, எப்படி சண்டை போடுறது அந்த ஃபீமேல் தான் கத்துக் கொடுக்குமா. ஆணோட வேலை சண்டை போடுறது, சாப்பிடுறது, அதே மாதிரி இந்த இனப்பெருக்க டைம்ல போய் சேர்ந்துக்கிறது. இந்த விலங்கை பார்த்தா இப்ப கூட காட்டுல போறவங்க என்ன பண்ணா பிடிக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்களாம். இதனாலதான் அந்த ஹனி பேஜரை பார்த்தா வந்துட்டு உலகத்துல இல்ல இந்த காட்டுல இருக்க சிங்கமே கூட பயப்படுன்னு சொல்லுவாங்களாம். மேக்சிமம் சண்டை போடுறது எது கூட பாத்தீங்கன்னா சிறுத்தை, சிங்கம், ராஜநாகம், இது மூணும் பார்த்தா பரம எதிரி மாதிரி போய் சண்டை போடுமா, பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுமா. இது வந்துட்டு யாருக்கிட்டையும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. இதோட போன் ஸ்ட்ரக்சர், இது பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணா தோல் வந்துட்டு சதையை ஒட்டி இருக்காது, லூசா இருக்குமா. அது மட்டும் இல்லாம சப்போஸ் பாம்பு கடிச்சா கூட தோல்ல இறங்கிட்டு வெளியே வந்துருமே தவிர அந்த மசிலுக்குள்ள விஷம் போகாத அளவுக்கு இதோட பாடி அமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்மளோட சேனல் புது சேனல் தான், உங்களோட சப்போர்ட் எனக்கு மேலும் மேலும் வேண்டும். Thank you friends, bye.